A I stole my work.
அம்மா நான் தோத்துட்டேன். சமீபமா இந்த ஒரு வசனம் தாங்க சமூக வலைத்தளங்கள்ல காட்டுத்தீ மாதிரி பரவிட்டு இருக்கு. ஏன்னு கேக்குறீங்களா? நம்ம ஆசையா பேசிக்கிட்டு இருந்த ஏஐ இப்போ நம்ம வேலைகளை காவு வாங்க தொடங்கிடுச்சுன்னு ஒரு வைரல் வீடியோ அதிரடியா சொல்லுது. இது வெறும் வேடிக்கையான வீடியோ இல்லைங்க, எதிர்காலத்தை நினைச்சு முதுகுல ஒரு சின்ன சிலிர்ப்ப கிளப்புற நிஜம். அந்த வீடியோவை பார்த்தா ஏஐ எப்படி போட்டோகிராஃபர்கள், இசை கலைஞர்கள், ஆசிரியர்கள்னு பல துறைகளையும் குறி வைக்குதுன்னு நமக்கு புரியும். ஒரு போட்டோகிராஃபர் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு ஷாட் எடுக்கிறாரோ அத ஏஐ ஒரு நொடியில செஞ்சு முடிக்க, ஐயோ என் கேமராவுக்கு இனி வேலை இல்லையான்னு அவருக்கு ஒரு பயம். அதே மாதிரி கவிதை எழுதி இசை போட்டு ஒரு பாட்டு உருவாக்குறதுக்கு இசைக்கலைஞர்கள் எவ்வளவு தூங்காம உழைக்கிறாங்க. அதையும் ஒரு பொத்தான அமுக்கி ஏஐ செஞ்சுட்டா என்ன ஆகும்? ஆசிரியர்கள் நிலைமையோ இன்னும் மோசம். ஒரு பாடம் எடுக்க எவ்வளவு ஆராய்ச்சி, எத்தனை தயார்பாடுகள். ஆனா இங்க பாருமா, ஏஐ டீச்சர் உன்னை விட சூப்பரா பாடம் எடுக்குதுன்னு பசங்க சொல்ல ஆரம்பிச்சுட்டா நம்ம டீச்சர்களோட நிலைமை என்ன? இதையெல்லாம் அந்த வீடியோ ரொம்ப ஃபன்னா ஆனா நிஜத்தை தொட்டு காட்டுது. கடைசில ஒரு மனுஷன் ஏஐ கிட்ட தோத்து போய் அம்மா நான் தோத்துட்டேன்னு கதறது வெறும் காமெடி இல்லைங்க, அது நம்ம மனசுல ஆழமா புதைஞ்சிருக்க ஒரு சின்ன பயத்தோட வெளிப்பாடு. இந்த ஏஐயால எதிர்காலத்துல நம்ம வேலைகளுக்கு ஆபத்து வருமா, நாம என்னென்ன சவால்களை சந்திக்க போறோம்னு காட்டுற ஒரு குட்டி ட்ரெய்லர் மாதிரி தான் இந்த வீடியோ. ஆனா ஒண்ணுங்க, ஏஐ எவ்வளவுதான் வளர்ந்தாலும் மனுஷனோட கிரியேட்டிவிட்டிக்கும் மனசுல இருந்து வர உணர்வுக்கும் ஈடு இணையே கிடையாது. ஏஐ ஒரு கருவிதான், அதை எப்படி பயன்படுத்துறோங்கிறதுலதான் நம்ம புத்திசாலித்தனம் இருக்கு. இனி ஏஐய நண்பனா பாக்குறதா இல்ல வில்லனா பாக்குறதா நீங்களே சொல்லுங்க. புதிய தலைமுறைக்காக சுஜாதா.